பேசு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜில் ஜில் பிரியாணி சாப்பிட்றோம்.
ஜூஜு பிரியாணியா,
ஜில் ஜில் பிரியாணி.
ஜில் ஜில் பிரியாணியா?
ம்.
அதாங்க எல்லா ஹோட்டல்லையும் ஐஸ் பிரியாணின்னு சொல்லி ஏமாத்துறாங்கல்ல. நம்மளுடைய பாரம்பரிய சாப்பாடு பழைய சோறு பாருங்க, பழைய சோறு. நீங்கள் எல்லாரும் ஹோட்டலில் போய் அது என்னம்மா beef beef rice, chicken rice, egg rice அப்படின்னு சாப்பிட்டு உங்கள் ஆமாம் நிறைய பேர் இப்போ அந்த சாப்பாடுக்கு வந்து அடிமை ஆயிட்டீங்க.
Chicken rice, fried rice, வயிற்றை கெடுத்துக்காதீங்க.
ஓ அந்த மாதிரி சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் வயிறு வந்து அஜீரண ப்ராப்ளம் வரும். ஏன்னா அதில் வந்து நிறைய அஜினாமட்டா போகிறா போடுறாங்க, அப்புறம் ஜீரணமாகாததுக்கு முட்டைக்கோஸ் போடுறாங்க. அதெல்லாம் போடுறதுனால என்ன ஆகும் தெரியுமா? வயிற்றை பயங்கரமாக வலிக்கும், ஜீரணமே ஆகாது, வயிற்றுக்குள்ளேயே இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய சாப்பாடு பழைய சோறு இருக்கு பாருங்க, அதை நல்லா டெய்லி காலையில் ஒரு புடி புடிங்க, ஒரு அடி அடிங்க, கொஞ்சம் குடிங்க தண்ணியை, நல்லா சாப்பாடு சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து நம்ம அம்மா ஞாபகார்த்தமாக அம்மாவுக்கு ஒரு தட்டு சாப்பாடு.
ஆமாம்,
ஆ இது வந்து எனக்கு சாப்பாடு, இது வந்து இவங்களுக்கு சாப்பாடு.
இது ஆமாம்.
ஆ பாருங்க. அப்புறம் ஆ ஆ ஏய் அதுக்குள்ளேயும் எதுக்கு நன்றி முற்றும் அப்படின்னு போடுற?
சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வளமோட வாழுங்க ரொம்ப நாள்.
ஆ நம்ம சாப்பிட்ற அழகு அவங்க ரசிக்கட்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவ ரசிக்க மாட்டீங்களா?
<laughs> நீ சாப்பிட்ற அழகெல்லாம் அவங்க ரசிக்கணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் கூட்டமே இருக்கு. ஆ முக்கியமான மேட்ரு நான் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன வெங்காயம்
வெங்காயம் நீங்கள் இது சாப்பிட்டீங்கன்னா வெங்காயம் சாப்பிடுங்க. இந்த பிரியா இந்த ஐஸ் பிரியாணிக்கு வெங்காயம் மட்டும்தான் நல்லது. ஆமாம், அது சாப்பிட்டாதான் வந்து நம்ம பிரியாணி சாப்பிட்றேன். ஒரு நிமிஷம் பிராண்ட்ஸ், நான் கொஞ்சம் கஞ்சியை குடிச்சுக்கிறேன். பொதுவாகவே நம்ம பழைய சோறு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் தான் சாப்பிடணும். ரெண்டும் சேர்த்து பயங்கரமாக இருக்கும். இன்னொன்று சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. ஆமாம்
சாப்பிடு சாப்பிடு.
பப்பு, நீங்கள் என்ன தொட்டுக்க என்ன வச்சிருக்க? ஊறுகாவா?
ஆ, நான் ஊருக்கு ஆச்சு.
இந்த வெங்காயத்துக்கு இந்த வெங்காயத்தோட அருமை தெரியல.
வெங்காயம் உரிச்சு பார்த்தா அவங்களுக்கு அந்த அருமை தெரியும். உரிச்சு கொடுக்கறதுனால அதான் தெரியல அவங்களுக்கு அருமை.
ஹலோ, வெங்காயத்தோட அருமை தெரிஞ்சதுனால தான் நான் வெங்காயமே சாப்பிட்றேன். உரிக்கிறது முக்கியம் இல்லை, அவ சாப்பிடும்.
Okay friends, bye.
டேய், அதுக்குள்ளும் பாய் ஆயின்னு சொல்லாத, அவங்க கோர்ட்டுக்கு வாங்க. நீங்க உண்மையிலேயே ஐஸ் பிரியாணி சாப்பிட்றீங்களா இல்லையா, ஏமாத்துறீங்களான்னு அவங்க பார்ப்பாங்க. நீ சாப்பிடு.
உண்மையிலேயே நாங்கள் ஐஸ் பிரியாணி தான் சாப்பிட்றோம். பார்த்துக்கோங்க.
இல்லை இல்லை, அவங்க பாருங்க சாப்பிடாம பிணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அவங்க சாப்பிடவே மாட்றாங்க. நான் தான் நல்ல பையன், நான் தான் ஐஸ் பிரியாணியை சாப்பிட்றேன். அவங்க பாருங்க பிணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அவங்க எங்க சாப்பிட்றாங்க? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் எப்ப சாப்பிட உட்காந்தாலும் நான் தான் மொதல் ஆளா சாப்பிடுவேன்.
போய் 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 போய்
இல்ல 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 நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா சாப்பிடுவேன்.
ஃபர்ஸ்டா சாப்பிட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் லேட்டாக சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் தான் சீக்கிரம் சாப்பிட்ருவேன்.
அம்மா லேட்டாக சாப்பிட்டாலும் நான் லேட்டஸ்டாக சாப்பிடுவேன். நீ தான் ரொம்ப டைம் எடுத்து சாப்பிடுவேன். அதாவது ஃப்ரெண்ட், நம்ம எங்கே சாப்பிட்டாலும் எப்போ சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் டக்கு டக்குன்னு சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்?
ஒழுங்கா மூடிக்கிட்டு சாப்பிட்ற வெண்ணெய்.
ஒரு நிமிஷம் வாயை மூடிட்டா எப்படிடா சாப்பிட முடியும்? வெண்ண. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எப்பவுமே கலாய்ச்சிக்குவோம். அவன் என்ன கலாய்க்கிறது, இவளை நான் கலாய்க்கிறதும், இது எங்களுக்குள்ள ஒரு சகஜமா நடந்துக்கிற ஒரு சாதாரண சம்பவம்.
இப்படி கலாய்ச்சிட்டு இருந்தாலே
இப்ப நீங்களாம் உங்க வீட்டுல கலாய்ச்சிக்கிறீங்களா இல்ல கலாய்க்காம வாயை மூடிட்டு சாப்பிடுவீங்களா?
அவங்க கலாய்க்காம வாயை மூடிட்டு சாப்பிடுவாங்க. நீ முதல்ல வாயை மூடிட்டு சாப்பிடு.
அம்மா நான் திரும்ப திரும்ப கேட்கிறேம்மா, வாயை மூடினா எப்படிம்மா சாப்பிட முடியும்?
சரி வா, வாய் திறந்துட்டு சாப்பிடு.
வாயை திறந்தா நான் தான் பேசிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவாயன் தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து.
தலையெழுத்தா? தலையெழுத்துனா நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கலையா?
படிக்கல.
ஓ, அப்ப என்ன அளவுக்கு கொஞ்சம் படிக்கலன்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மா டென்த்து ஃபெயில் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நான் அஞ்சாப்பு பாஸு.
போய் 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 சொல்றான்.
பாஸு பாஸு.
பாச முதல்ல இவன் பள்ளிக்கூடமே போகல. நான் தான்
நான் மதுரையில சிங்கம் பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை பேரு ராஜதனலட்சுமின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூல்ல தான் நான் அஞ்சாப்பு வரைக்கும் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்க இவங்க படித்த ஸ்கூல்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்ககிட்ட அவசியம் சொல்லணுமா?
என்கிட்ட சொல்ல தேவையில்ல, மக்கள்கிட்ட சொல்லு.
சொல்ல முடியாது, போ.
ஆ அப்ப தெரியுதா, அவங்க படிக்கல, அவங்க படிக்கல, அவங்க படிக்கல.
போய் சொல்றான்.
நான் படிச்சேன். நான் வந்து அந்த காலத்து அஞ்சாம் கிளாஸ்.
உங்க அம்மா மறைக்கு கூட பள்ளிக்கூடம் ஓதுங்கன்னு சொன்னாங்க.
அது அவங்க படிக்கலப்பா, அது அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் படிச்சேன்ப்பா.
இல்லையே, ஸ்கூலுக்கு போனா வாத்தியாரே அடிச்சுட்டு வந்துட்டியாமே.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தேன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்க சொல்லணுமா இல்லையா? அதான லாஜிக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான்
நீங்களே கேளுங்க கமெண்ட்ல.
நான் கலைமகள் ஸ்கூல்ல படித்தேன். இவங்க என்ன ஸ்கூல்? கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க.
என்ன மகள்?
கலைமகள்.
கலைமகள்.
இல்லை இல்லை, இப்போ தான் போய் சொல்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் ஜாலியாக சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமா, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன இருக்கும்?
இன்னைக்கு எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கீர்த்திகை அப்படின்னு சொல்லி, ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி, கீர்த்திகைன்னு சொல்லி, கையில துட்டு வேற இல்லைன்னு அதான் உண்மையான ரீசன், அதான் உண்மை. அதனால மிக வருத்தத்துடன், மிக கவலையோடு, ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு கவுச்சி எடுக்காம
நாங்கள் ஐஸ் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஐஸ் பிரியாணி.
ஐயப்பா நாங்கள் மக்களாங்க.
மதியானம் உனக்கு வெறும் ரசம் சோறு தான்.
ரசமா? அம்மா இல்ல, எனக்கு காய் பிரியாணி.
ரசம் தான் உனக்கு, போய் தான் சாம்பார் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எல்லாம் ஏமாத்துனா நான் இது பெசாடு உங்க வீட்டுக்கு தான் வரணும். எனக்கு உங்க வீட்லயாவது சோறு போடுங்க, நல்ல சோறா போடுங்க. இப்படி ரசம் போடுன்னு சொல்றா ஃப்ரெண்ட்ஸ். அவ சொன்ன காய் பிரியாணி போடுன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ தாங்க புள்ளி, இந்த கொசு தொல்லை. முதல்ல இந்த கொசு சாவடிங்கடா.
அம்மா, நீ எனக்கு காய் பிரியாணி தானமா பண்ணுன்னு சொன்ன.
காய் பிரியாணி உனக்கு காசு இல்லை, அதனால உனக்கு வெறும் ரசம் சோறு தான்.
காய் பிரியாணி காசு இல்லைம்மா, வீட்டுல செய்ய சொல்லு.
வீட்டிலதான் செய்யறதுக்கு காசு இல்லை.
ஆ அம்மா, உனக்கு வெங்காயம் நறுக்கி கொடுக்கறது நானு, தண்ணி குடிச்சு கொடுக்கறது நானு, பூண்டு நறுக்கி கொடுக்கறது நானு, அடுப்பு பற்ற வைக்கிறது நானு, சாப்பாடு பாத்திரம் கழுவுறது நானு, எல்லாமே நான் தானமா செய்யறேன்.
பொய் சொல்றான்.
சும்மா கிளறி தானமா விடுறேன்.
ஒரு வேலை செய்யறது கிடையாது. எந்த நேரம் தூங்கிட்டு இருக்குது. போய் போய் பேசுது பயங்கரமா.
தண்ணி போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் நான் காலையிலேருந்து எம்பிட்டு வேலை பார்க்கணும் தெரியுமா? காலைல எழுந்திரிச்சோடனே தண்ணி பிடிச்சி கொடுக்கணும், காலைல எழுந்திரிச்சோடனே பால் வாங்கி கொடுக்கணும்,
நீ பால் வாங்கி தர. நீ
காலையில எழுந்திரிச்சோடனே பால் வாங்கி கொடுக்கணும். ஏ இரு புலவலா போறேன், அப்புறம் மறந்து போயிடும் தெரியுமா? காலையில எழுந்திரிச்சோடனே பால் வாங்கி தரேன்.
பாத்தீங்களா யோசிக்கிறான், பாத்தீங்களா யோசிக்கிறான் யோசிக்கிறான்
கா இல்லை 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 டைலாக் டைலாக் நான் யோசிக்கல, நான் செய்யறத சொல்றதுக்கு நான் எப்ப யோசிக்கணும்?
யோசிக்கிறான். ஒரு வேலை செய்யறது இல்ல, எந்த நேரம் தூங்கிட்டு தான் இருக்கான்.
காலைல எந்திரிச்சோடனே பல்லு விளக்குறேன், நானே பல்லு விளக்குறேன். காலையில எந்திரிச்சோடனே நானே பாத்ரூம் போறேன், கக்கூஸ் போறேன்.
அப்ப நீ போகாம உனக்காக பக்கத்து வீட்டுக்காரங்களா வருவாங்க?
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படிலாம் சொல்ல வரல. நான் சாப்பிடும்போது பேசாதுமா, சாப்பிடும்.
நீ தான் பேசிட்டு இருக்க ஓரா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்த நீங்கள் வீடியோவில் கவனிச்சிங்களா? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே சாப்பிட்றேன். ஆனால் அவள் பாருங்க, கோழி குறுக்கிற மாதிரி குறுக்கிக்கிட்டே இருக்கா. இன்னும் அவள் தட்டில் சாப்பாடு அப்படியே இருக்கு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் பிரியாணி சாப்பிட்றதுல ஒரு முக்கியமான பங்கு என்னன்னா, இந்த தண்ணியை குடிச்சிடணும்.
ஒழுங்கா குடி.
நாங்களாம் என் நாட்டு குடிமகன்கள். போய் ஒவ்வொரு டாஸ்மார்க்கையும் பாரு எப்படி அழகா குடிக்கிறாங்கன்னு. ஆனா நீங்க ஒரு அடிகொலாயிலையாவது சண்டை போடாம குடிக்கிறீங்களா? நாங்களாம் அப்படி கிடையாது. ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒரு சத்தம் வராது, ஒரு சவுண்டு வராது. என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையே கடவுளே.
ஆனா நீங்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து அடிக்குழாயில் நின்னீங்கன்னா அந்த ஊரே சண்டை காடா இருக்கும். ஆனா நாங்க ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு டாஸ்மாக் கடையில இருந்தாலும் அங்காளி பங்காளியா இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொசு வெளுக்க வேண்டிய வேலை இருக்கு. நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன். Okay, bye.
Friends friends என்னை எப்படியா காப்பாத்துங்க. வீடியோ கட் பண்ண உடனே கட் பண்ண உடனே
வெளுக்கிற வேலை தான்.
வெளுக்கிற வேலையா?
ஆமா,
ஆமா ஆமா, துணி துவைக்கணும், துணி துவைக்கணும். எனக்கு துணி துவைக்கிற வேலை நிறையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல இதோட ஒரு முக்கியமான சம்பவத்தை பத்தி உங்ககிட்ட பேசுறேன்.
அது வரைக்கும் உங்களை எனக்கு பாய்
அப்புறம் நாங்க வெளியில போவோம், அப்ப நாங்க உங்ககிட்ட பேசுறோம். Okay, bye bye.
பாய்.